வாங்க வாங்க, போய் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அந்த அம்மா அம்மா அப்புறம் எடுத்துக்கலாமா?
அந்த பொண்ணுக்கு வச்சு நீங்க இங்க வாங்க. இங்க நில்லுங்க. எல்லாம் கையெடுங்க. ஓம்
சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி
அப்படியே கையை எடுத்துக்கோங்க, அப்படியே கும்பிடுங்க.
ஒரே நிமிஷம்.
எல்லாரும் அவங்க தோள் மேல கை வச்சு
முன்னாடி பின் பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி இருக்கிறவங்க தோல் மேல கை வச்சுக்கோங்க. எல்லாம் ஜாயிண்டா இருக்கும், சரியா?
பாலு கார்த்தி எங்க?
சைடுல கை வச்சு அக்கா நீங்க இப்படி வைங்க, இப்படி ஜாயிண்ட்ல கை வச்சுக்கோங்க, சரியா?
தம்பி மேல கை வை. நீ நீ இந்த அக்கா மேல வைங்க. நீங்க இப்படி கார்த்தி. ஆ அப்படியே
வெய்யி அவங்க மேல நீங்க வந்த இங்க கொடுங்க.
நீங்க சுத்துங்கம்மா.
நீங்க சுத்துங்க, நீங்க தான் வைக்கணும்.
அந்த கையில. ஆமா, நீங்க சுத்துங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அங்கே ஓம் சக்தி அங்கே போட்டுருங்க.
பிச்சு போடுங்க, கீழே பிச்சு போடுங்க, போட்டுருங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி.
அந்த மாதிரி
சரி, அப்புறம் தொடச்சுக்கல விட்டுரு.
ஓம் சக்தி. திருவடி சரணம், திருவடி சரணம். எல்லாரும் மாலை போட்டு விரதம் கரெக்டாக இருந்து போயிருப்பீங்க, சரிங்களா? உங்களோட நியாயமான கோரிக்கையை அன்னை ஆதிபராசக்தி அவங்க நல்லபடியாக நீங்கள் எப்படி இருந்தீங்களோ விரதம் அது போல் அம்மா எப்படி பொறுமையாக பண்ணணுமோ பண்ணி கொடுப்பா, சரிங்களா? அவளை நம்புங்க. நமக்கு குரு இல்லாமல் யாரும் இந்த மாதிரி எல்லாம் இல்லை. எல்லாம் ஜாதி மதமெல்லாம் விட்டு எல்லாம் செவ்வாடைன்ட்டு வந்து சேர்ந்துருக்கோம், சரிங்களா? சொந்த பந்தமாக இருந்தாலுமே நம்ம செவ்வாடையில தான் இதாக இருக்கும், சரிங்களா? எல்லாரும் சந்தோஷமாக நல்லபடியாக போயிட்டு வாங்க. பஸ்ஸில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்க வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு பஸ் எடுத்து வாங்க.
ஆமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்குங்க.
ஒருத்தர் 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 இல்லைன்னா பார்த்துட்டு ஏறி வாங்க.
ஒரு ஆள் இல்லைன்னா
பர்ஸு, உங்கள் நகை, பணம், செல்ஃபோன் எல்லாம் உங்களோட பொருள் உங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக பத்திரமா வச்சுக்கணும், சரிங்களா? அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் நம்ம பக்கத்தில் இருக்கிற சக்திகளை நம்பி போகலாம், சரிங்களா? ஏன்னா அந்த மாலை போட்டு நம்ம வேலை யாருமே கை வைக்கிறது கிடையாது. மருவத்தூரில் கூட்டத்தில் போனீங்கன்னா எல்லாரும் பக்கத்தில் யாருன்னு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாருக்கிட்டையும் பேசாதீங்க. நம்ம ஆளுகளை போனீங்களா, நம்ம முப்பத்தி ரெண்டு பேர் இப்போ போகிறீங்க, நம்ம ஆளுக தான் முப்பத்தி ரெண்டு பேர் தான் நம்ம ஆளுக, ஒரு குடும்பமாக போகிறீங்க. நீங்கள் போயிட்டு நல்லபடியாக செலுத்திட்டு வாங்க. அங்கே போயிட்டு இருமுடியை பிரித்து எலுமிச்சம்பழம் இருக்கும், எலுமிச்சம்பழம் உங்களோட நீங்கள் வச்சுக்கோங்க. அரிசி மஞ்சள் பேக்கெட்டு அந்த குங்குமம்லாம் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் அங்கே கொடுத்துட்டு அவங்க சந்தனம் குங்குமம் தேங்காய் அரை மூடி கொடுப்பாங்க, கொண்டு வாங்க. பச்சரிசி வாங்கிட்டு வந்து வீட்டில் பொங்கல் அன்னைக்கு பொங்கலில் போடல, இல்லைன்னா வீட்டு பானையில் போட்டு கலக்கிட்டு அந்த பொங்கல் வச்சு சாமிக்கு முன்னாடி பூ இதெல்லாம் போட்டு வழிபாடு பண்ணி இலையில பறித்து திருஷ்டி கழிச்சிட்டு உங்கள் குடும்பத்தார் மட்டும் சாப்பிடுங்க. சரிங்களா? அந்த சந்தனம் குங்குமத்தை வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கிங்க. சரியா? மாலை செலுத்தும் போது அம்மா கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாவது நிற்க வைப்பாங்க. எல்லாரும் நம்மளை மாதிரி தான் அம்மாவை பார்க்கணுன்னு போவோம். இங்கே என்ன அதுக்காக தான் மன்றங்கள் அமைச்சு கொடுத்துருக்க அம்மா. டக்குன்னு போக முடியாது. எந்த ஒரு ஆபத்துனாலும் தான் ஹாஸ்பிட்டல் போகிறது எதாவது பூட்டி இருந்தாலும்ட்டு இல்லை, வெளியே வந்து என் படத்தை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி இது பண்ணுறதுக்கு தான் மன்றங்கள் அங்கங்கே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம இப்போ நம்ம எல்லாருமே பழைய மன்றத்துக்கு போயிருப்போம். தூரமாக இருக்குன்னு பக்கம் மன்றம் மன்றம் வந்துருச்சு. எல்லாரும் வாங்க வழிபாட்டுக்கு. அதே மாதிரி மருவத்தூர் மாலை செலுத்திட்டு டக்குன்னு நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ஏறி வரீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக பார்த்து பதனமாக பொறுமையாக வாங்க. சரிங்களா? உங்களோட நியாயமான கோரிக்கையை அம்மா ஏற்றி கொடுப்பாங்க. தைப்பூச ஜோதி ஏற்றுவாங்க, எல்லா வீட்டுக்கும் வரும் சொல்லுவோம். நம்ம மன்றத்தில் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, எனக்கு ஒரு காரியம் நிறைவேறுச்சுன்னா சிலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. ஒருத்தரோட செலவில் நம்ம பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் அம்மாங்கிறது வேணும். அதனால் உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய பித்தளை பொருட்கள் ஏதாவது இருந்தால் யூஸ்ஃபுல்லாமல் எல்லாம் தூக்கி போட்டிருப்பீங்க. உடஞ்ச தட்டு ஒன்று இருக்கும், அதை தூக்கி போட்டுருவீங்க. அதை இங்கே கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா சிலையாக நம்ம அம்மா உட்காந்துருப்பாங்க. எல்லாம் உருக்கி பண்ணுறோம், கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்சதை யாராவது கொடுக்குறவங்கன்னா உங்கள் குரூப் இன்சார்ஜ் யார், இந்த அம்மா தான் இருக்காங்க, கண்ணகி அம்மா தான், அவங்ககிட்ட கொடுங்க. இல்லைன்னா வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமி இங்கே மன்றம் இருக்கும், வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பூட்டி இருந்தாலுமே உள்ளேயும் கூடி போட்டுருப்பாங்க, இங்கே யாரும் எடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு யார் வந்தாலும் என்ன கற்பூரம் கொஞ்சம் அவல் பேக்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கே பூஜைக்கே கொடுத்தாலும் யாரும் வரலினாலும் நாலு பேர்த்துக்குன்னா நாலு பேர்த்துக்கு அந்த அவல் போய் சேரும். சரிங்களா? கொடுக்காத அன்னைக்கு அம்மா வந்து கேட்பா, ஒரு குழந்தை ரூபத்திலேயோ வயசானவங்க ரூபத்திலேயோ எனக்கு பொட்டுக்கடலை கொடுக்கல அவல் கொடுக்கலன்னு கேட்கக்கூடிய ஆள் இங்கே இருக்காங்க. நாம செய்யற வழிபாடு அதுதான் வழிபாடு. எல்லாத்துக்காகவும் தான் வேண்டிக்குவோம். எல்லாரும் வாங்க, எல்லா விழாத்துக்கும் உங்க ஒத்துழைப்புனால தான் மன்றம் நடக்குது. யாரும் இது இல்லைன்ட்டு நினைச்சுக்காங்க. எல்லாரும் வாங்க. சரிங்களா? எல்லாரும் வாங்க.
போயிட்டு சந்தோஷமா செலுத்திட்டு எல்லாம் ஒண்ணுக்கு இல்லாத போயிட்டு பத்திரமா வந்து சேருங்க எல்லா மக்களும்.
ஓம் சக்தி. எல்லாரும் நல்லபடியா போங்க. வண்டிஸ்ல போய் உட்காருங்க. சரி.
சரியா? ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சரி.
அதுதான் சரி.
சாமி அங்கே சூடம் கொளுத்தி விடு.
உங்களால ஏதாவது பொருட்கள் முடிஞ்சுன்னா வீடு கட்டினா உங்க சொந்தக்காரங்களுக்கு வாங்கிட்டு போய் வைப்பீங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு அத்தியாவசிய பொருளா கொஞ்சம் இந்த கரண்டி டம்ளாரு எல்லாம் தேவைப்படுது. உங்களால எப்ப முடிஞ்சாலும் சரி வாங்கி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு வைக்கிறது நம்ம இதை இப்போ சொன்னோம்னா எப்படி இப்போ நான் இங்கே நாம நடத்துறோம்னா நமக்கு பின்னாடி வர பேரம்பேத்திக்கு அவங்களும் இங்கே தான் வருவாங்க.
கண்டிப்பா.
இந்த மன்றத்தை நம்ம விட்டுட்டு தான் போவோம். வச்சோம் இவங்க வாங்கி கொடுத்தாங்க, அதை பேர் போட்டு வச்சிருப்பாங்க ஒவ்வொருத்தர் பாத்திரங்கள்ல டேபிள் சேர் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்க வாங்கி கொடுத்துருக்கு. கொலு வைப்போம், அதுக்கு பொம்மையில பேர் எழுத முடியாதுங்காட்டி எழுதலை, எல்லாரும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வாங்கி தர பிரியுமோ வாங்கி கொடுங்க. ஆனால் நம்ம கோயிலுக்கு யூஸ் பண்ண ஒருத்தர்னால முடியலனாலும் நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்தா ஓசை சவுண்டு நிறைய வரும். அது மாதிரி நாலு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து தட்டோ டம்ளரு இந்த கரண்டி இந்த மாதிரி பொருட்கள் தான், வேற எதுவும் இல்லை. குக்கரும் கூடி தேவைப்படுறது தான் செய்யுது. ஏன்னா இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தால் டைம் ஆயிடுது. கேஸு சிலி சிலிண்டரு சிலிண்டரில் அடுப்பு இருக்குது, ஒன்றுக்கு மூணு அடுப்பு இருக்குது, சிலிண்டர் இல்லை. எழுதி கொடுக்கணுன்னா நமக்கு இதாகும். இப்போ தண்ணியும் லைட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பொறுமையாக வாங்கிக்கலாம். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, சரிங்களா? எல்லாரும் சந்தோஷமாக போயிட்டு வாங்க. அம்மா நல்லபடியாக செலுத்திட்டு அபிஷேகம் பண்ணும்போது தன்னை மறந்து என் குடும்பம் நல்லா இருக்கணுமா, உன்னோட அருளை கொடு அப்படின்னு சொல்லுங்க. அம்மாவோட அருள் இருந்தா எப்ப வேணாலும் நம்ம போய் தொட்ட காரியம் நல்லா துவங்கும், சரிங்களா? அம்மா உன் அருளை தான், உன் அருளால நான் எல்லாமே ஜெயிச்சிருவேன். அம்மாவோட அருள் இருந்தா போதும். எல்லாரும் கையெடுத்து அம்மா நான் மாலை போட்டு மருவத்தூர் வர என்னோட இருமுடி பயணமான சீரும் சிறப்புமா நல்ல முறையில் நடைபெறணும். அம்மாவை பார்த்து ஒரு நிமிஷம் தியானம் இருந்து அம்மாவை பார்த்துட்டு எல்லாரும் அப்படியே கரெக்டாக வந்துட்டு போங்க. ஓம் சக்தி. எல்லாரும் நல்லபடியாக போங்க, பொறுமையாக போங்க.
போயிட்டு வாங்க.
பொறுமையா போங்க. போயிட்டு வாங்க.
ஆ.